Hi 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 friends, இன்றைக்கி வந்து நம்ம ஆடிப்பெருக்குக்காக சாமி கும்பிட போகிறோம். வாங்க, எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க, தானிஸ்தியாலாம் போயிட்டாங்க. வாங்க நம்மளும் போகலாம். நம்ம வந்து எல்லோரும் பழம் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இது இப்போ சாம்பிராணி வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சாச்சு அந்த இடத்துல.
ஏம்ல பெரிய பிள்ளையாரா பிடிச்ச?
வந்து கொண்டு போயிட்டு வந்த காசு ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன் பிள்ளை ஏன் பிள்ளை
மஞ்சள் வந்து இப்போ தடவி வச்சுக்கலாம். இப்போ வந்து விபூதி, குங்குமம், இப்போ சாம்பிராணி எல்லாம் பற்ற வச்சு பிள்ளையார் வச்சு 100 ரூபாய் காசு வச்சு தாலி கையெல்லாம் வச்சுருக்கு. வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி வச்சுருக்கு.
இதையும் கொண்டா.
இப்போ வந்து நம்ம தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டலாம். தேங்காய் உடைக்கிறாங்க.
எல்லா மக்களையும் நல்லபடியாக புனிதா போட்டு கெட்டே போகக்கூடாது.
நல்லா தான் வேண்டிக்கிறா. இப்போ என்ன இந்த செலவா இல்லையா?
இல்லை உண்மை எத்தனை ரூபாய் செலவு பண்ணும்.
ம், நல்ல விளக்கு ஏத்தணுமா?
ஏன் அதான் விளக்கு.
அந்த பையன் எல்லாம் உட்காந்துருக்கவங்க கொடுங்க.
இந்த இந்த
செந்தூர் குங்குமம் பூசுங்கப்பா. எல்லாம் அந்த அத்தாட்ட பூசிக்கங்க. பிள்ளைகளுக்கு பூசி விடுப்பா. அபி நீயும் பூசிக்க, நிசா நீயும் பூசிக்க. அதுக்கிட்ட
பூசணை
மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க ரெண்டு பேரும் தெரியல.
எனக்கு
என்ன சின்ன ஊத்துடா.
ஒரு வாரேன்.
ஐ, நம்மளுக்கு பிடிச்சது.
சார் வீட்டுக்காரர் இனிமேல் சண்டையே போடக்கூடாது.
வீடியோ எடுத்துட்டு
இதை பிடிங்க.
அவங்கள்ட்ட கொடுப்பா.
கயிறு ஆளுக்கு ஒன்று கையில் கொடுத்துக்கலாம். இந்த கயிறை கட்டி விடுங்க.
ம், நீ வாங்கிட்டு போய் உங்கள் அம்மாட்ட கொடு. கயிறு தாலி கயிறு
ஐயா பார்த்து இங்கே இங்கிட்டு வாங்க.
சனியன் கட்டாது.
ஏய், என்ன பண்றீங்க?
உள்ள குட்டியில் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
இது புனிதாவுக்கு நீ கட்டி விடு, புனிதா உனக்கு கட்டி விடும்.
ஓடு, நீ
2 3 கயிறு கட்டிக்கணுமா? 2 3 கயிறு கட்டிக்கணுமா?
10 கயிறு கூட ஒவ்வொருத்த கழுத்தில் கிடக்கும்.
கழுத்தில் போட்டுக்கலாம், எத்தனை கயிறு வேணாலும். ஆனால் கட்டிக்கலாம்.
கையில் கட்டிக்கிறியா நீ? நீ கையில் கட்டிக்க, கழுத்தில் கட்டிக்க வரியா?
கழுத்திலே கட்டி கட்டி எதையா அதெல்லாம் கட்டலாம்.
சனி ஞாயிறு திங்கக்கிழமை அன்னைக்கு அவுத்து வைங்க.
அண்ணே நீ கையில் கட்டிக்கிறீங்களா? குமரி அக்கா கொண்டே கட்டலையா?
கையில கட்டுங்க.
இல்லை.
குமரி அக்கா கொடுத்து விடுங்க.
இது வந்து நூலில் இது பண்ணாங்க. யூடியூப்லலாம் வந்துட்டாரு அப்படின்றா.
குளிச்சுக்கிட்டியா?
இதில் வந்து பெரியவங்களுக்கு கட்டுறோம் சின்ன அதெல்லாம் இல்லை, யார் யாருக்கு வேணாலும் கட்டலாம்.
ம்
இந்த அவங்க ரெண்டு பேருக்கும் கட்டி விடுங்க.
உனக்கு 3 வாட்டி 2 வாட்டி
காவேரி யாத்திரை போய் பாருங்க, இங்கே நடக்குது திருச்சியில்.
இதில் திருச்சியில் போய் பார்த்தோம்.
அண்ணனு கையில கட்டி விடு புனிதா.
ஏய் அதுக்குள்ள
ம்
ஏய், நம்ம தப்பா விழுந்துச்சுன்னா கீழே விழுந்துருவேன்.
சுப்பண்ணனுக்கு கையில கட்டி விடு.
கீழே விழுவேண்டா, இறங்கி நின்னுடா.
எப்பவா
ம், பரவாயில்ல, இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. தீப்பெட்டியில தான் சுற்றுவாங்களா?
இல்லை, சும்மா நூல் கண்டு வெள்ளையாக வாங்கிட்டு வந்து அதில் நிறைய மஞ்சளை தடவி வச்சுட்டேன்.
ம்.
தங்கச்சி.
தம்பி, ஒரு கவர் மட்டும் எடுத்துட்டு வா.
தங்கச்சி என்ன தங்கச்சி இப்படி பண்ணுறீங்களா தங்கச்சி? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோயில் குளத்துல போய் இது பண்ணலான் இருந்தோம். கோயில் குளத்துக்குலாம் போகல. இங்கே வந்து பம்பு செட்டு மோட்ரு கிணறு இருந்துச்சு. அங்கேயே வச்சு வந்து சாமி கும்பிட்டோம். அது எதுக்குன்னா காவேரி ஆற்ற அம்மாவை வந்து நினச்சி அங்கேயே வந்து சாமி கும்பிட்டு இந்த மாதிரி வந்து வெள்ளை நூல்லெல்லாம் மஞ்சளை தடவி இந்த மாதிரி கட்டிக்குவோம். ஸோ நீங்கள்லாம் எப்படி 18 ஆடிப்பெருக்கு எப்படிலாம் கொண்டாடுனீங்க, எப்படிலாம் போச்சு உங்களுக்குலாம் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.